Hi everybody, welcome to Pebble Channels use. நம்ம பெப்பிள் தமிழ் சேனலில் நிறைய சென்னை மாநகரத்துக்கு உள்ளேயும் வெளியிலேயும் இருக்கிற பேருந்து நிலையங்களை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பேருந்து நிலையம் வேளச்சேரி விஜயநகரம் பேருந்து நிலையத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பேருந்து நிலையம் பார்க்குறதுக்கு சின்னதாக தான் தெரியும். ஆனால் இங்கே நிறைய பஸ்ஸுகள் வந்து போகுது, இங்கேருந்து கிளம்பி போகுது. அதை பற்றின வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேளச்சேரி பேருந்து நிலையத்தில் இருந்து நிறைய பஸ்ஸுகள் கிளம்பி போகுது. அதே போல் இங்கேருந்து நாலா பக்கங்களாக இருந்து இங்கே வந்து ஆளுங்களை இறக்கி ஏற்றிட்டு போகிற பஸ்ஸுங்களாம் நிறைய வந்துட்டு இருக்கு. உதாரணத்துக்கு பிராட்வே, டி நகர், சைதாப்பேட்டை, கிண்டி இந்த சைட்லேருந்து வர பஸ்ஸுங்களும் இங்கே வந்து போகுது. அதே போல் இந்த சைடில் OMR, Thiruvanmiyur, Adyar இந்த சைடில் வர பஸ்ஸுகளும் இங்கேருந்து மேடவாக்கம் போகிற பஸ்ஸுங்களும் சரி, இங்கேருந்து அப்படியே வந்து அப்படியே பிராட்வே போகிற பஸ்ஸுங்களும் இங்கே வந்து தான் போகுது. அதே போல் தாம்பரத்துலேருந்து திருவான்மியூர், அடையாறு இந்த சைடு போகிற பஸ்ஸுங்களும் இங்கே வந்து தான் போகுது. இங்கேருந்து நிறைய பஸ் போக்குவரத்து இங்கேருந்து இருக்குது. இதை நாம் ஒன்று ஒன்றா பார்ப்போம். பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேருந்து என்னென்ன பஸ்ஸெல்லாம் கிளம்பி போகுதுன்றதை முதலாவது பார்ப்போம்.
பெரிய பெரிய மால்கள், பெரிய பெரிய ஷாப்பிங் அவுட்லெட்டு இது எல்லாமே இங்கே இந்த வேளச்சேரி சுற்றி வந்தாச்சு. அப்போது இங்கே ஒரு பெரிய பேருந்து நிலையம் வேணும் இல்லையா? இப்போ இங்கே ஒரு வேளச்சேரியில் விஜயநகரத்தில் ஒரு பேருந்து நிலையம் இருக்குது. அந்த பேருந்து நிலையத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பேருந்து நிலையம் வந்து ரொம்ப பெரிய பேருந்து நிலையமாக நமக்கு தெரியாது. ஒரே நேரத்தில் உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு 6லேருந்து 8 பஸ்ஸு தான் அந்த பேருந்து நிலையத்தில் நிற்கும். ஆனால் அது நிற்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் எல்லா பஸ்ஸும் இங்கேருந்து போய்கிட்டே இருக்கும். இடம் கம்மியாக இருக்கிறதுனால உடனே உடனே வரும், உடனே போயிடும். இங்கேருந்து நிறைய பஸ்ஸுகள் பல பகுதிகளுக்கு இயக்கப்பட்டுட்டு வருது. ஒரு நாளைக்கு இங்கே பல லட்சம் மக்கள் இங்கே வந்து இறங்குறாங்க, இங்கேருந்து வெளியூருக்கு போகிறாங்க. அதே மாதிரி ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ரயில்வே ட்ரெயினில் இறங்கி இங்கே வந்து பஸ் ஸ்டாண்டில் இறங்கி இங்கேருந்து பல இடங்களுக்கு, இங்கேருந்து கிண்டிக்கோ இல்லை அதுக்கு மேலே எங்கேயும் போனாலும் இங்கேருந்து போகிறாங்க. அதே மாதிரி தாம்பரம் சைடு போகிறவங்களும் இங்கே இறங்கி தான் பஸ் மாறி போகிறாங்க. அதனால் இந்த ஏரியா எப்போவுமே வந்து ஒரு சுறுசுறுப்பான ஒரு ஏரியாவாக தான் இந்த விஜயநகரம் இருக்கும். இந்த விஜயநகரத்தில் தான் இந்த பேருந்து நிலையம் அமைஞ்சிருக்கு. அந்த பேருந்து நிலையம் பக்கத்துலேயே சிக்னல் இருக்குது. அதனால் இந்த இடம் எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்கும். இந்த பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு நாளைக்கு நிறைய பஸ்ஸுகள் இயங்குது. உதாரணத்துக்கு நம்ம பார்த்தோம்னா 51 இந்த பஸ் வந்து உங்களுக்கு வந்து வேளச்சேரி விஜயநகரம் டு தாம்பரம் மேற்கு, மேற்கு கிழக்கு ரெண்டுமே கவர் பண்ணி போகிற இந்த பஸ் வந்து உங்களுக்கு 5 நிமிஷத்துக்கு ஒரு பஸ் போய்கிட்டே இருக்கும். அதே போல் D70 இது வந்து அம்பத்தூர் எஸ்டேட் வரைக்கும் இங்கேருந்து போகுது. அதாவது வேளச்சேரி விஜயநகரம் டு அம்பத்தூர் எஸ்டேட் இது வந்து உங்களுக்கு வந்து 5 நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு போய்கிட்டே இருக்குது. முக்கியமாக இந்த பஸ்ஸு வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை டச் பண்ணி போகிறதுனால இது அடிக்கடி இந்த பஸ்ஸு போய்கிட்டே இருக்குது. அது இல்லாமல் இந்த பஸ் எப்போவுமே ஒரு ரஷ்ஷாகவே போயிட்டு இருக்கிற பஸ் தான் இந்த D70. இது வந்து உங்களுக்கு வந்து கிண்டி, வடபழனி, கோயம்பேடு அப்படியே உங்களுக்கு வந்து அது வந்து ஆவடி, அம்பத்தூர் அப்படியே போகிற பஸ்ஸு தான் இது. அதே போல் D70X அது உங்களுக்கு அரை மணி நேரத்துக்கு ஒரு பஸ் இருக்குது. இது இல்லாமல் இங்கேருந்து நிறைய மினி பஸ்ஸுகள் இங்கேருந்து இயக்கிட்டு இருக்காங்க. அதாவது S13, S97, S95, S12 இது எல்லாமே வந்து இங்கேருந்து கிண்டிக்கு போகிறது, இங்கேருந்து ஆலந்தூர் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறது, இங்கேருந்து கிண்டி ரயில்வே ஸ்டேஷன் மெட்ரோவுக்கு போகிறது, பெருங்குடிக்கு போகிறது. இந்த பஸ்ஸெல்லாம் இங்கேருந்து இந்த வேளச்சேரி விஜயநகரம் பேருந்து நிலையத்திலேருந்து தான் இதெல்லாம் போய்கிட்டே இருக்குது. இப்போ வந்து கோயம்பேடு டு கேளம்பாக்கம் 570, அது 570 வந்து டீலக்ஸ் பஸ்ஸும் இருக்குது, உங்களுக்கு ஏசி பஸ் இருக்குது. ரெண்டுமே உங்களுக்கு வந்து 10 10 நிமிஷம் 5 5 நிமிஷத்துக்கு இந்த 570 டீலக்ஸ் பஸ்ஸும் வரும், உங்களுக்கு ஏசி பஸ்ஸும் வரும். ஏன்னா இது வந்து OMR ரோடில் போகிறதுனால உங்களுக்கு வந்து அங்கே நிறைய IT companies இருக்கனால இந்த பஸ் எப்போவுமே ஃபுல்லாக இருக்கும். கோயம்பேடுலேருந்து ஃபுல்லாக வரும். அப்புறம் உங்களுக்கு கிண்டியில் ஏறிடுவாங்க. அப்படியே இது வந்து வேளச்சேரி வந்து தான் கிண்டி வந்து வேளச்சேரி வந்து அப்படியே அது OMR போய் அங்கேருந்து போகுது. அதனால் இந்த பஸ்ஸு இதுவும் அடிக்கடி உங்களுக்கு கோயம்பேடு டு கேளம்பாக்கம் 570 அடிக்கடி இந்த பஸ் இங்கேருந்து வந்து போயிட்டு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு டி நகர், பிராட்வே, சைதாப்பேட்டை, திருவான்மியூர், அடையாறு இந்த சைடில் இருந்தும் எல்லா பஸ்ஸும் இங்கேருந்து தாம்பரத்துக்கு போகிற பஸ்ஸுனாலும் சரி, மேடவாக்கம் போகிற பஸ் எல்லா பஸ்ஸுமே இங்கே வந்து இந்த கிண்டி டு வேளச்சேரி வந்து வேளச்சேரி டச் பண்ணி தான் உங்களுக்கு வந்து அது வந்து பள்ளிக்கரணை, அதே மாதிரி மேடவாக்கம் அந்த ரூட்டில் அப்படி போய் தாம்பரம் போகிற தாம்பரம் போகிற. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து கிண்டியிலேருந்து செம்மஞ்சேரி போகிற பஸ், அதாவது 119, இதே போல் நம்பர் 3, இதே மாதிரி உங்களுக்கு நிறைய பஸ்ஸுகள் வந்து வெளியில் இடங்கள்லேருந்து இங்கே வந்து வேளச்சேரி டச் பண்ணி போகிற பஸ்ஸுகள் நிறைய இங்கே இருக்குது. அதாவது பிராட்வே, டி நகர், சைதாப்பேட்டை இங்கேருந்து வர பஸ்ஸுகள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து வேளச்சேரி பினிக்ஸ் மால் முன்னாடி வந்து குருநானக் காலேஜ் வந்து அப்புறம் வேளச்சேரி வந்து அங்கேருந்து இந்த இடங்களுக்கு போகும். அந்த பஸ் stop எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜயநகரம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே அந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா அங்கே அந்த பஸ்ஸுங்கெல்லாம் நின்று ஆளுங்களும் எடுத்துன்னு போவாங்க. அதே மாதிரி உங்கள் தரமணி இந்த ரூட்டில் போகிற பஸ்ஸெல்லாம் அங்கே தான் நின்று ஆள் எடுப்பாங்க.
அதே மாதிரி ஆப்போசிட்டில் ஒரு பக்கத்துலேயும் ஒரு bus stop. எல்லாமே வெளியிலேருந்து வர பஸ் எல்லாமே இங்கே நின்று தான் ஆளுங்களை ஏற்றிட்டு போகிறாங்க. இதுவும் விஜயநகரம் பஸ் ஸ்டாண்டு தான். இது 3ஆம் நம்பர் பஸ். இது டி நகர் டு திருவான்மியூர். இதெல்லாம் 5 நிமிஷத்துக்கு ஒரு பஸ். இது 151 அடையார்லேருந்து விழுப்புரம் போகிற பஸ். இது இதெல்லாம் வேளச்சேரி மார்க்கமாக போகுது. அடையார்லேருந்து வேளச்சேரி வந்து தாம்பரத்துக்கு போகிற பஸ் M1. இந்த பஸ்ஸும் இங்கேருந்து அடிக்கடி வருது. இது வந்து Keelkattalai to Thiruvanmiyur bus M1.
விஜயநகரம் டு மேடவாக்கம் நிறைய ஷேர் ஆட்டோஸ் இருக்குது. உங்களுக்கு பஸ் இருக்குது, ஆனாலும் ஷேர் ஆட்டோவும் இங்கேருந்து நிறைய ஷேர் ஆட்டோக்கள் இருக்குது. மேடவாக்கம் சைடு போகிறது, அதாவது மேடவாக்கம் கிழக்கு மேற்கு தாம்பரம் கிழக்கு தாம்பரம் போகிற பஸ் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிக்னல் தாண்டி நேராக உங்களுக்கு நம்ம வேளச்சேரி விஜயநகரம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த பஸ் ஸ்டாண்டில் தான் நிற்கும். இங்கேருந்து உங்களுக்கு ஆளுங்களை எடுத்துகிட்டு அப்படி போய்டும். ஏன்னா இது வந்து ஒரு பெரிய வேளச்சேரி சிக்னல்ன்றது ஒரு பெரிய சிக்னல். இப்போ மேம்பாலங்கள்லாம் போட்டதுனால உங்களுக்கு வந்து அங்கங்கே பஸ் ஸ்டாப் நின்று மக்களை ஏற்றிட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்குது. இப்போ இந்த பஸ் ஸ்டாப்பில் நிற்கும். அதே போல் இதே பஸ்ஸுங்கள் வந்து உங்களுக்கு வந்து ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் நின்று ஆளுங்களை எடுத்துன்னு போவாங்க. அதான் MRTS railway station பக்கத்துலேயும் அங்கேயும் ஒரு ஸ்டாப் இருக்குது. நம்ம ரயில்வே ஸ்டேஷனுக்கு இறங்கணும்னா கைவேலி பிரிட்ஜுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. நம்ம அங்கே இறங்கி அங்கேருந்து நம்ம பிரிட்ஜு கீழே போனோம்னா ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே போயிடலாம். அதுக்கு அடுத்த ஸ்டாப் வந்து உங்களுக்கு வந்து விஜயநகரம் பஸ் ஸ்டாப் தான். அங்கே இறங்கிட்டு அப்படியே அது வந்து சைதாப்பேட்டை, கிண்டி அந்த சைடு போகிற பஸ் எல்லாம் விஜயநகரம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அங்கே நின்று ஆளுங்களை ஏற்றி இறக்கிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி இங்கே வந்து பஸ் ஸ்டாண்டும் இருக்குது, பஸ் ஸ்டாப்புகள் இருக்குது.
என்ன நேயர்களே, வேளச்சேரி விஜயநகரம் பேருந்து நிலையத்தினை பற்றின வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது ஒரு உபயோகரமான ஒரு வீடியோ தான். இதை நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.